பாட்டில் யாருக்கு பாட்டில்?
முதல்ல தான் குடிக்க வந்து அதான் தெரியும்.
கோயில்கிட்ட தான் பாட்டில் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல. வீடியோ ஆன் பண்ணுங்க.
நம்மளுக்கு தெரியாது. வேணா நான் விற்கல.
கோயில்கிட்ட பாட்டில் விற்காதீங்கன்னு சொல்லியிருக்கு. யார் விற்றது?
அவனுக்கு தெரியாது. நான் வந்து கட்டிங்க
வீடியோ ஆன் பண்ணுங்க. வீடியோ ஆன் பண்ணுங்க. வீடியோ ஆன் பண்ணுங்க.
கட்டிங்க உட்காந்து.
ரா- வீடியோ எடு, வீடியோ ஆன்.
அந்த வீடியோ எடு, வீடியோ எடு. ஏ, எங்கே ஓடுறாங்க?
ராமநாதபுரம்
ஆள் இல்லை, நீங்கள் தானே?
இந்த நில்லு நில்லு நில்லு.
ஏ ஏ ஏ இல்லடா வரேன்னா ஏதோ நீ ஓடுற நீ.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன ஏர்வாடி கிராமத்துல பிள்ளை காளியம்மன் ஆலயத்துக்கு அருகில தொடர்ந்து கள்ளத்தனமான மது விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வ- விற்பனையை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய பலமுறை காவல் நிலையத்தில் புகார் அளிச்சும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னைக்கு சிறப்பு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த அதே கோயிலுக்கு அருகே கள்ளத்தனமான மது விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த விற்பனை பண்றதான் அதை அவனை ஆளை பிடிச்சி வச்சு இப்ப பாட்டில ஃபுல்லா நொறுக்க போறோம். எல்லாம் ஆளுக்கு ஒரு பாட்டில உடைங்க. கூட கூட கூட.
பையன் வடை கேட்கறது.
இந்த ஆளை புடி ஓடிடுச்சு.